வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். sengottaiyan அவர்களுக்கு ஆதரவை அளித்த அதிமுகவின் M L A-க்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெருமிதத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி, அதாவது தலைமை ஏற்று கிட்டத்தட்ட ஒன்பது தோல்விகளை சந்தித்து விட்டார் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி. அதாவது ஒன்பது இல்லை எட்டு தோல்வி, ஒன்பதாவது தோல்வி இந்த ஒரு தேர்தல் முடிந்து அவருக்கு சாதகமான ஓ வெற்றி அடைந்துவிட்டார் சொல்லலாம். அப்படி தோல்வி அடைந்து விட்டார். கண்டிப்பாக தலைமையை மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு தான் sengottaiyan அவர்களும் வேலுமணி அவர்களும் வந்து சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு புறம் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் முக்கிய அங்கமாக கருதக்கூடிய sengottaiyan அவர்களும் சரி வேலுமணி அவர்களும் சரி, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி அவர்கள் என்ன அதிமுகவில் நிலவினார்களோ, என்ன ஒரு ஆளுமையை கொண்டு வந்தார்களோ அதே ஆளுமை இருந்தால்தான், தலைமை சரி இருந்தால்தான் கடைகோடி தொண்டர்களும் தலைவன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் இருந்தால் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கணும். ஸோ தலைமையே சரியில்லாத பொழுது கட்சி எப்படி சீராக செயல்படும்? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினர்கள் ஒரு சிலர்லாம் வந்து பூத் கமிட்டியில் இல்லாததன் காரணமாகவோ பிரச்சாரங்களிலோ இல்லாததன் காரணமாகவோ இருக்கிறது அப்படின்னு வந்து சூற கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்போது அதை அனைத்தும் மாற்றப்பட வேண்டும். அப்படிதான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக சீராக அமையும். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக அதிமுகவில் மிகவும் ஒரு செல்வாக்கு வாய்ந்தவர்களும் அதிமுகவுக்கென தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தக்கூடிய sengottaiyan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தலைவராக மாறினால் கண்டிப்பாக அவருக்கு பெரும்பாலான ஆதரவு என்பது கூடும். அதன் பிறகு அவர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பை அதிமுகவில் உருவாக்கி வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வார் என்று அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவருக்கு பெரும் விதத்தில் ஆதரவை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் வேலுமணி ஒரு பக்கம் இல்லை, நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேட்பாளராக அவர் நிறுத்து நிற்பார் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதனால கண்டிப்பாக நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து அதிமுகவில் வந்தால் இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் கண்டிப்பாக பூதாங்காரமாக வெடிக்கும். அவரவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமைக்கு வந்து சண்டை போட்டு மோதல்களாக முட்டி மோதி கொண்டிருந்தால் தலைமை சரியில்லாமல் கட்சி சீராக இல்லாமல் மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அதனை எப்படியாவது சரி செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு பெரும் விதத்தில் அதிமுகவில் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் வந்து இருக்கணும் அப்படின்றதான் அனைவருடைய வந்து செயல்பாடாக இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா அதிமுக என்ற ஒரு கட்சியை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுப்பெடுக்கும் முயற்சியில் வந்து ச அதனை மீண்டும் உருவாக்கம் செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து பல கட்ட முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸோ செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்தடுத்து நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் அதிமுகவின் அடுத்த தலைமை அவர்தான் அப்படின்றத உறுதிப்பட வந்து ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடைபெறப் போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும் மக்களே. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.